ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி முதல் நாள் அன்று உங்கள் எல்லோருடைய வீட்டு வாசலிலும் இந்த ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் ஆடி மாதம் முழுவதும் செல்வ வளம் பெருகும், குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்படும். அது எந்த ஒரு தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், செய்முறை விளக்கத்தோட இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உரிய ஒரு மாதம்னு சொல்லலாம். வரக்கூடிய 17/7/2024 ஆடி முதல் நாள் பிறக்க இருக்கின்றது. இது புதன்கிழமையோடு பிறப்பது இன்னொரு ஒரு விசேஷம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க ஒரு நாள்னே சொல்லலாம். ஆடி மாதம் வந்துவிட்டாலே அம்மன் கோவில்கள்ல விசேஷமான திருவிழாக்கள் எல்லாமே இருக்கும். இந்த மாதம் முழுவதும் இருக்கும். நம்முடைய குடும்பத்திலையும் இந்த ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அம்மனை வீட்டிற்குள்ள அழைத்தால் நமக்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் செல்வ வளம் பெருகும். அதனாலதான் ஆடி முதல் நாள் அன்று நீங்கள் ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபத்தை பத்தி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விசேஷ நாள் அப்படின்னாலே சரி, முதல்ல நம்ம அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து விட்டு புது ஆடை அணிந்து நம்ம வீட்டுல சிறப்பான பூஜைகளை செய்வோம். வாசல் தெளித்து கோலம் எல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைப்போம். முக்கியமா நிலைவாசல்ல ஒரு பொருளை வைக்கணும். அது எந்த ஒரு பொருள் அப்படின்றது என்னுடைய பதிவுகள்ல இருக்கு, நம்ம சேனல்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறுங்கள். பதிவு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நிலைவாசல்ல ஒரு தீபம் இரண்டு பக்கமும் ஏத்தணும். இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு அம்மன் வீடு தேடி வருவாள். முக்கியமாக குடும்பம் செல்வ செழிப்போடு வாழும். தேவையில்லாத கண் திருஷ்டிகள், நெகட்டிவ் வைப்ரேஷன் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டை விட்டு வெளியே போயிடும். எப்படி அந்த தீபத்தை ஏத்தணும் அப்படின்றத பார்த்துடலாம். தீபம் ஏற்றுவதற்கு 2 புதிய அகல் வாங்கி வச்சுக்கோங்க. பதிவு இன்னைக்கே கொடுத்துட்டேன், அதனால 2 புதிய அகல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அகல் வைப்பதற்கு ஒரு சிறிய அளவு தட்டு எடுத்துக்கோங்க. இப்படி நீங்க தட்டு எடுத்துட்டு அதுல முக்கியமா ஒரு மூன்றே மூன்று இலை வேப்பிலை இருந்தா கூட பரவாயில்ல, அந்த இலைய ஒரு தட்டுக்கு மேல வச்சுக்கோங்க. வைத்து அதற்கு மேல நீங்க வாங்கின மண் அகல் விளக்கு வைத்து அந்த மண் அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கோங்க. வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு தட்டையும் அதே மாதிரி நீங்க 3 வேப்பிலை வைத்து இலைகள் வைத்து அதற்கு மேல அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க.
விளக்குக்கு பக்கத்துல ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை வைங்க. அப்படி இல்லைன்னா இரண்டு விளக்குக்கு பக்கத்துலயும் ஒரு பக்கம் மஞ்சள் தடவிய எலுமிச்சை பழமும் இன்னொரு பக்கம் குங்குமம் தடவிய எலுமிச்சை பழமும் நீங்க வச்சிருங்க. இப்படி விளக்கு ஏற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை 3 முறை நீங்க சொல்லணும். அப்படி இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை 3 முறை நீங்க சொல்லுங்க. அந்த தெய்வங்கள் உங்க வீட்டிற்குள்ள வரணும் அப்படின்னு மன முருகி நிலைவாசல்ல இந்த பிரார்த்தனையை வச்சுட்டு நீங்க பூஜை அறையில வந்து விளக்கு ஏற்றி அம்பாளை நினைத்து வழிபாடு பண்ணணும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே இந்த விளக்கை அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல ஏத்தலாம். முடியாதவங்க ஆடி முதல் நாள் காலையில தவறாம இந்த விளக்கை நீங்க ஏற்றி வைத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் ஐஸ்வர்யத்தோடு இருக்கும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளையும் காலையில எழுந்து இப்படி நிலைவாசல்ல விளக்கு ஏற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அம்மன் நம்முடைய வீட்டிற்கு வருகை தருவதற்கு இந்த விளக்கு வழிகாட்டும்னே சொல்லலாம். அதே சமயம் ஆடி மாதம் குலதெய்வ வழிபாடு மிக மிக உகந்ததாக சொல்லப்படுகின்றது ஆன்மீகத்துல. உங்க வீட்டு குலதெய்வம் அம்மனாக இருந்தால் கட்டாயமாக ஆடி மாதம் உங்க வீட்டு குல வழக்கப்படி குலதெய்வ கோயிலுக்கு போங்க. குடும்பத்துடன் போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. எல்லோர் வீட்டு வாசலிலும் வேப்பிலை வாசம் கண்டிப்பாக இருக்கணும், எலுமிச்சப்பழ வாசமும் இருக்கணும். இப்படி நீங்க எலுமிச்சம்பழம் வைக்கும் பொழுது அதுல சிறிதளவு கல்லுப்பை போட்டு அதற்கு மேல இரண்டு பக்கமும் எலுமிச்சம்பழம் வைங்க. இப்படி எலுமிச்சம்பழம் வைத்தா உங்க வீட்டுல நல்ல சக்திகளை மட்டும் அது வீட்டிற்குள்ள உள்ள விடும், கெட்ட சக்திகளை வெளியே துரத்தி அடித்து விடும். அதனால நம்ம வீட்டுல இந்த ஆடி மாதம் முழுவதும் நல்ல சக்திகளை உள்ளே வரவேற்பதற்கு நிலைவாசலில் இந்த வேப்பிலை தீபத்தை தவறாமல் நீங்க ஏத்தணும். இப்படி நீங்க ஏற்றி விட்டு வீட்டுல பூஜை அறையில வந்து தீபம் ஏற்றி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் நடைபெறும். புதன்கிழமை 17ஆம் தேதி ஆடி 1 வருகின்றது. அதிகாலை வேளையில இந்த தீபத்தை நீங்க ஏத்துனீங்கன்னா மறுநாள் வேப்பிலைய மாத்துங்க. தினமும் ஏத்துறதாக இருந்தா புதிய வேப்பிலையை வைத்து தீபம் ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி முதல் நாள், ஆடி வெள்ளிக்கிழமை இந்த விசேஷமான நாட்கள்ல இந்த தீபத்தை ஏற்ற மறந்துடாதீங்க. இப்படி நீங்க ஏற்றும் பொழுது தேவையில்லாத கடன் தொல்லையும் வீட்டுல இருக்காது. அம்மன் கோவில்கள்ல கூழ் வார்க்கிறாங்கன்னா அந்த கோவிலுக்கு சென்று உங்களால முடிந்த காணிக்கையை நீங்க தவறாமல் கொடுங்க. இப்படி நீங்க கொடுக்கும் பொழுது உங்க வீட்டுல தன தானியத்திற்கு பஞ்சம் வராது. உதாரணமா கேழ்வரகு, அரிசி, சர்க்கரை, பொங்கல் செய்வதற்கு வெல்லம், பாசிப்பருப்பு, நெய், உங்களால எது முடியுதோ கோவிலுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு பல சிறப்பான நன்மைகள் இதன் மூலமாக கிடைக்கும். உங்களுடைய குடும்பமும் எப்பொழுதுமே செல்வ செழிப்போடு பஞ்சம் இல்லாமல் வறுமை இல்லாமல் சகல ஐஸ்வர்யத்தோடு வாழும்.
அதனால தவறாமல் ஆடி முதல் நாள் அன்று அனைவருடைய வீட்டு வாசல்களிலும் அதிகாலை வேளை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள தீபம் ஏற்றணும். அது ஏற்ற முடியலன்னா மாலை நேரம் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த 2 தீபங்களை தவறாமல் ஏற்றுங்க. கல்லுப்பு மேல எலுமிச்சம்பழம் வைத்திருந்தீங்கன்னா மறுநாள் அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.